உங்களை துன்புறுத்தும் இக்கட்டான சூழ்நிலையில் நின்று விடாதீர்கள். நாம் செய்த கர்மாதான் என்று நினைத்து பயப்படாதீர்கள். மிகுந்த சிக்கலான சூழ்நிலையிலிருந்து செவ்வந்தியும் தருணும் எவ்வாறு வெளியே வந்தார்கள் என்பதே இக்கதையாகும். கிராமத்துல தன்னுடைய மாமா மற்றும் அத்தை வீட்டில் வளர்ந்த பெண் செவ்வந்தி. நகரத்துல யாருமே இல்லாத தருண் கெமிக்கல் குடோன் மேலாளராக பணிபுரிந்தார். ரெண்டு பேருக்கும் திருமணம் எளிதாக முடிந்தது. தருணுடைய வீடு சிறியதாக இருந்தாலும் செவ்வந்திக்கு மிகவும் பிடித்திருந்தது. அந்த தெருவில் மிக அழகான கோயில் இருந்தது. அம்மா இல்லாத எனக்கு நீதான் அம்மா துணை என்று மனதுக்குள் நினைத்தாள். பக்கத்து வீட்டு பூவிற்கும் பாட்டி தருணையும் செவ்வந்தியும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள் அழைத்தார்கள். செவ்வந்தியும் தருணும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். கிராமத்தில் நிறைய வேலைகள் செய்த செவ்வந்திக்கு இங்கு எந்த வேலையும் இல்லாமல் இருப்பது பிடிக்கவில்லை. அதனால் தருணிடம் நான் பக்கத்தில் ஏதேனும் கம்பெனிக்கு செல்கிறேன் என்று சொன்ன செவ்வந்தியிடம், இரட்டை குழந்தைகள் பிறக்க உள்ளது, கவனமாக இருக்க வேண்டிய நேரம், மேலும் நீ வேலைக்கு சென்று கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை என்று சொன்னான். தருண் வேலைக்கு சென்றவுடன் பூவிற்கும் பாட்டி வீட்டுக்கு சென்ற செவ்வந்தி பாட்டியிடம், நீங்கள் ஏன் இவ்வாறு தனியாக இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். செவ்வந்தி, தலைமுறை தலைமுறையாக அம்பாளுக்கு மாலை கட்டி கொடுப்பது எங்கள் குலத்தொழில். எல்லோருக்கும் ஒரு பெண் வாரிசு கட்டாயமாக இருக்கும். எனக்கு மட்டும் ஒரே ஒரு பையன், நல்ல சம்பளத்தில் வெளியூரில் வேலை செய்கிறான். என்னை தன்னோடு வந்து தங்கும்படி அன்போடு அழைக்கிறான். எனக்கு பிறகு அம்பாளுக்கு பூ கட்டி கொடுக்க யாரும் இல்லாததனால் உயிரோடு இருக்கும் வரை இங்கேயே இருப்பேன், இப்படியே இருக்கிறேன் என்று என் மகனிடம் சொல்லி இங்கேயே இருக்கிறேன் என்றார். செவந்திக்கு தருண் சம்பளம் எவ்வாறு பேங்கில் எடுப்பது, தன்னுடைய அக்கௌண்டில் எப்படி மாற்றுவது, ஜிபே எப்படி யூஸ் பண்ணுவது, எல்லா விதமான புதிய தொழில் முறைகளை சொல்லிக் கொடுத்தான். தருண் வேலைக்கு சென்றவுடன் செவ்வந்தி பாட்டிக்கு அனைத்து வகையான உதவிகளையும் செய்து வந்தாள். பாட்டி மனம் மிகவும் மகிழ்ந்து தலைமுறை தலைமுறையாக தங்களுக்குள் உள்ள ரகசியமான மாலை எவ்வாறு கட்டுவது விதவிதமாக என்றதை செவ்வந்திக்கு சொல்லி தந்தார். அழகான இரண்டு குழந்தைகளுடன் வாழ்க்கை சுறுசுறுப்பாக மகிழ்ச்சியாக செவ்வந்திக்கு சென்றது. பாட்டிக்கு பூ வாங்கி கொடுப்பது முதல் கடைசி பூ விற்பது வரை எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செவ்வந்தி உதவி செய்து வந்தாள். ஒரு நாள் தருண் செவ்வந்தியிடம், புதிதாக திறக்கப்பட உள்ள குடோனின் பாதுகாப்பு வசதிகளை சரிபார்க்க எங்கள் கம்பெனியிலிருந்து செல்கிறார்கள். சூப்பர்வைசர் என்ற முறையில் நானும் செல்கிறேன். சீக்கிரம் வந்துவிடுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். செவந்திக்கு தருண் கம்பெனியிலிருந்து போன் வந்தது. உங்கள் கணவர் கெமிக்கல் ஃபேக்டரி பாதுகாப்பு நடவடிக்கையின் போது பாதுகாப்பு அதிகாரிகள் வருவதற்குள் யாருடைய அனுமதியும் இல்லாமல் உள்ளே சென்றதால் கோமா நிலைக்கு சென்று விட்டார். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்துள்ளோம். கம்பெனி இதற்கு பொறுப்பேற்காது. நீங்கள் வந்து உங்கள் கணவரை பார்த்து கொள்ளுங்கள் என்றது. 2 மாதங்களாக ஹாஸ்பிட்டலில் இருந்த தருணை டாக்டர்கள் வீட்டுக்கு அனுப்பிவிட்டனர். வெளியில் தருணுக்கு எவ்வித அசைவும் இல்லை. ஆனால் அவன் உள்ளே என் மனைவியும் குழந்தையும் நான் பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற அந்த வார்த்தைகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருந்தது.
பாட்டி செவ்வந்தியிடம், உன்னை என் மகளாக நினைக்கிறேன். என் கடையை நீ பார்த்துக்கொள். இன்று முதல் இக்கடை உன்னுடையது. இந்த நிலைமையில் உன்னை தனியாக விட்டுவிட்டு ஊருக்கு செல்கிறேன் என்று தப்பாக நினைக்காதே. எனக்கு உடல்நிலை சரியில்லை. உனக்கு நானும் பாரமாக இருக்க விரும்பவில்லை என்று கூறினார்கள். பாட்டி சென்றவுடன் வெளியே வந்த செவ்வந்தி கோயிலின் கோபுரத்தை பார்த்து, அம்மா, எனக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்தாய். ஏனென்று உன்னை கேட்கவில்லை. இப்பொழுது கடும் துன்பத்தையும் கொடுத்துள்ளாய். இப்பொழுதும் ஏனென்று கேட்கப் போவதில்லை. ஆனால் என் கணவருக்கு நினைவை கொடு. இந்த சூழ்நிலையில் வாழும் தைரியத்தை எனக்கு கொடு என்று மனமுருகி வேண்டினாள். பாட்டிக்கு அப்புறம் பூவிற்கு ஆளில்லை, நமக்கு தான் வியாபாரம் என்று நினைத்த பூக்காரர்கள் மத்தியில் உடல்நிலை சரியில்லாத கணவர், குழந்தைகளை வைத்துக்கொண்டு அனைத்து வேலைகளையும் செய்து பாட்டியை விட பல மடங்கு வியாபாரம் அதிகமாக செய்த செவ்வந்தியின் மீது பொறாமை கொண்டனர். கடுமையாக விமர்சனம் செய்தனர். எதை பற்றியும் கவலைப்படாமல் செவ்வந்தி தனது கணவர், குழந்தைகள், வியாபாரம் என்று மாறி மாறி ஓடிக்கொண்டே இருந்தார். செவ்வந்தியின் கடுமையான முயற்சியாலும் ஆழ்மனதில் எப்பொழுதும் தனது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளை பற்றிய நினைவை கொண்டிருந்த தருண் மெதுவாக குணமடைந்தார். செவ்வந்தி பூ கட்டுவதில் மிகவும் திறமையான பெண்ணாக மாறியதால் அவள் கணவர் உடல்நிலை சரியானவுடன் இரண்டு பேரும் வெளிநாடுகளுக்கு மாலைகள், பூக்கள் ஏற்றுமதி செய்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க ஆரம்பித்தனர். இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கணவர் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறினாலும் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் பாட்டிக்கு உதவி செய்து தலைமுறை தலைமுறையாக ரகசியமாக மாலை கட்டும் விதம், பல பூக்கள் கட்டும் விதத்தை செவ்வந்தி அறிந்தார். ஆபத்து நேரத்தில் அவள் கற்ற வித்தை அவளுக்கு கை கொடுத்தது. கடுமையான துன்பத்தை எனக்கு ஏன் இந்த துன்பம் என்று கேட்காமல் போராடியதால் சாதாரண வாழ்க்கை வாழ வேண்டிய தருண் செவ்வந்தி குடும்பத்தினர் கோடீஸ்வர வாழ்க்கைக்கு சென்று விட்டார்கள். துன்பம் வரும்போது ஏன் என்று கேட்காமல் போராடினால் வெற்றி தானே வரும்.